விழா கமிட்டியாளர் சொல்லுவாங்க, காளையா காளைகளா, காளையா காளைகளா, காளையா காளைகளா. மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்புபாஸ்கர் நண்பர்கள் நம்ம கைவாங்கலாம். அப்போ அவருங்க திரு விஜய் விழா கமிட்டி சார்பாக வருக வருக என்று அழைக்கிறார்கள். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கன்னிமார்புரத்தை சேர்ந்த பாலகிருஷ்ணன் நினைவாக சின்னத்தம்பி அவரது காலை. அந்த காலை அழைப்பதற்கு மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் பாண்டியூர். ஆமா, தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளலூர் நாடு கைத மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ராஜசேகர் அவர்களையும் பொதுச் செயலாளர் திரு மேலமான நாராயணன் அவர்களையும் வருக வருக என்று அழைக்கிறார். பேரவையினுடைய மாநில தலைவர் தொழில் அதிபர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்களையும் பொதுச் செயலாளர் திரு மேலமான நாராயணன் அவர்களையும் ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் அவரது புகழவர் திரு சாமி அவர்களையும் மற்றும் அவர்களும் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்கள் அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை கொண்டே ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டியூர் ஒத்தையூர் அப்பப்பன் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக அவர்கள் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மலர் மாலை சூட்டி மரியாதை செய்யப்படுகிறது. மேலும் அவர்களும் வருகை சிறப்பித்த பொதுச் செயலாளர் வேலமான நாராயணன் அவர்களுக்கு மலர் மாலை சூட்டி பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
மேலும் அவர்களும் வருகை சிறப்பித்த பி ஆர் அவரது புதல்வர் உயர் திரு டாக்டர் ராமசேகர் அவர்கள் புதல்வர் திரு சாமி அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறார். இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த பி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு கூறு அழைக்கிறார்கள். அந்த காலை அடங்குவதற்கு மதுரை மாவட்டம் அலங்கை எஸ்டி எஸ்டி பொம்மு சுந்தரம் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூறு அழைக்கப்படுகிறார்கள். தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சரும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சருமாகிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா அலங்காநல்லூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கே டி பாய்ஸ் நண்பர்கள் மல்லாத்து பிரதர் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை வெள்ளலூர் நாடு. ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது, டை அடிக்கக்கூடாது, மாட்டை அடிக்கக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்கார்ந்து பிடிக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஆர் திருப்பதி தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்ட வீரமணியை சேர்ந்த நவநீதன் சேர்வை குழுவினர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒரு ரூபாய் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசுகளை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கனிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்கள்.
அழைப்புதனை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் ஒத்தக்கடையை சேர்ந்த உயர்திரு காட்டுராஜா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். அழைப்புதனை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் ஒத்தக்கடையை சேர்ந்த உயர்திரு காட்டுராஜா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடை சேர்ந்த அப்புபுரம் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கன்னிமார்பட்டியைச் சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் ஒத்தவீடு அப்புபுரம் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல என்று ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல என்றல்ல பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் கருப்பாயூர் ஒத்த வீடு சேர்ந்த அப்புபுரம் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய காலை வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலையை வாடிவாசல் அருகே கொண்டு வருமாறு கோரி அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வைக்குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூறு அழைக்கப்படுகிறார். இதற்கு அடுத்து அதற்கு அடுத்தபடியாக பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம்
இது ஒன்பது
பத்தாவது சுற்று நிகழ்ச்சி
ஒன்பது
பத்தாவது சுற்று நிகழ்ச்சி மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேறிவிட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேறிவிட்டன என்று பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் ஒத்தவீடு அப்பப்புரம் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார். சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றனர். அந்த காலை எப்படி பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனியை சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் பாண்டியூர் உத்தரவு அப்புபுரம் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அருகாப்பட்டி வடமாடு புகால் காட்டுராஜா அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாடு கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்ட பாண்டி கோயில் ஒத்த வீடுக்கு பெருமை சேர்த்திடவா, அப்புபுரம் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, பொறுப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தமிழகத்தினுடைய விளையாட்டுத் துறையில அமைச்சரும் மாண்புமிகு துணை முதலமைச்சருமாகிய இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. உள்ளவருடைய மைச்செட்டுக்காரர்கள் சூப்பர். எங்கள் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். சேப்பி ஆடியோ நிறுவனத்தாருக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பாண்டி கோயில் ஒத்த வீடுக்கு பெருமை சேர்த்திடவா? கன்னிமார் பெட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? ஏஎஃப்சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் வடமாட்டினுடைய மாடுபிடி வீரரும் முன்னாள் மாடுபிடி வீரரும் இந்நாள் பந்தய மாட்டினுடைய சாரதியுமாகிய அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள் சாரதியுமாகிய கோட்டையூரை சேர்ந்த கணேசன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று போது அழைக்கப்படுகிறார். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். அவர்கள் பொன்னழகியம்மன் மாட்டினுடைய சாரதியும் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மாட்டினுடைய சாரதியுமாகிய கோட்டையூர் கணேசன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா எங்க பண்ணோம்? அப்புபுரம் தேவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அப்புபுரம் தேவர்களா காளையா காளை வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். மாட்ட ஐயா ஐயா பக்கத்துல யாரு? ஹலோ, அவர் வெளியே போட்டு மாடுக்கு பாதிப்படாம. ஹலோ, அவர் புடிச்சு.